மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் இயற்கை எழிலுக்கும் பனி மூட்டத்திற்கும் இடையே நடைபெற்ற வானில் பறக்கும் சாகச நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை இணைந்து நடத்திய பாராசெயிலிங் வான் சாகச நிகழ்ச்சி வானத்தில் பறந்தபடியே kodaikaanal அழகை ரசிக்க சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது.
அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் வந்து பேராசூட் ஃப்ளையிங் ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே போல் வந்து ஃபஸ்ட் டைம் போனேன் ஃபஸ்ட் டைம் போனேன் அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் தெரியல. செகண்ட் டைம் போனேன், சூப்பராக இருந்தது. அதே மாதிரி போகிறதுக்கு முன்னாடி வந்து யார் யார் போகிறாங்களோ அவங்க முன்னாடி வந்து ஒரு ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நல்லா இது எல்லாருமே பயன்படுத்தலாம். இந்த பேராசூட் ஃப்ளையிங் வந்து ரெடி ரெடி பண்ணி கொடுத்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் என்னுடைய சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சவால் மிகுந்த இந்த பாராசெயிலிங் சாகசம் சுற்றுலா பயணிகளை மட்டுமல்லாது உள்ளூர் மக்களுக்கும் புதுவித அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. தலைக்கவசம் உட்பட அனைத்து விதமான பாதுகாப்பு கவசங்களோடு ஏராளமான சுற்றுலா பயணிகள் பாராசெயிலிங் செய்து மகிழ்ந்தனர். கடந்த பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெற்ற பாராசெயிலிங் பயணிக்கும் முறை குறித்தும் பாதுகாப்பு வசதிகள் குறித்தும் அனைத்து விதமான நடவடிக்கைகளும் மேற்கொண்டிருந்ததாக kodaikaanal கோட்டாட்சியர் திருநாவுக்கரசு தெரிவித்தார்.
இது கால் அங்கே அங்கேயே நம்மளை அப் பண்ணும்போது இழுக்கும், இழுக்கும்போது நம்ம காலை மடக்கி ஏறினா போதும். இறங்கும்போது காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு, அகலமாக வைக்காமல் காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லா லேண்ட் ஆயிடுது. ஒரு பயமும் இல்லை, எல்லாரும் பண்ணலாம். ஏஜ் வித்தியாசம். நான் இப்போ எதுக்கு நான் பண்ணேன்னா, ஒரு சில என்ன எபோவ் ஃபிஃப்டி பயப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதுக்காக சொல்கிறேன். இது பேராசூட்டு, இது நல்ல பேராசூட்டாக இருக்குது, நல்லா நல்லா ஹையாக ஃப்ளை பண்ணிச்சு.
கோடைகாலத்தில் ரம்மியமான சூழலை அனுபவிக்க கொடைக்கானலுக்கு வந்த சுற்றுலா பயணிகளுக்கு இந்த பாராசெயிலிங் புதுவித அனுபவத்தோடு உற்சாகத்தையும் கொடுத்திருக்கிறது. கொடைக்கானலில் தொடங்கியிருக்கும் இந்த பாராசெயிலிங் சாகச பயணம் அடுத்தடுத்த நாட்களில் தமிழகத்தின் அனைத்து சுற்றுலா தலங்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் என சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக கொடைக்கானலில் இருந்து செய்தியாளர் மணி நேதாஜி.